மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இந்த குப்பை கொட்டுதல் அகற்றுதல் குறித்து என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
மலை போல குப்பைகள் குவிந்து கிடக்கும் இந்த காட்சி மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி பகுதியில் படமாக்கப்பட்டது. இதனால் மேலூர் பகுதியில் கடுமையான துர்நாற்றம் வீசுவதோடு சுற்றுச்சூழலும் கடுமையாக பாதிப்படையும் நிலை உள்ளது.
சாலை இருபுறமும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குப்பைகளை வந்து அநியாயத்துக்கு கொட்டுறாங்க. அந்த கொட்டுறதனுடைய விளைவு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் பள்ளியில் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அதனால் வரக்கூடிய துர்நாற்றம் மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொண்டாடுது.
குப்பைகள் அகற்ற துப்புரவு பணியாளர்களில் ஒப்பந்தம் மற்றும் நிரந்தர பணியாளர்கள் உள்ளனர். அவர்களிடையே ஊதிய பிரச்சினை, நிலுவைத் தொகை பிரச்சினை போன்றவற்றுக்காக போராட்டத்திலும் ஈடுபட்டனர். குப்பைகளை அகற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு போதிய உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
மேலூர் நகராட்சியிலே தேவையில்லாத அந்த குப்பை அள்ளக்கூடிய கருவிகள், தேவையற்ற கருவிகள் தான் அதிகமாக தேங்கியுள்ளது. அவர்களுடைய சுகாதார கருவிகள் வந்து அதிகமாக வழங்குவது கிடையாது. குறிப்பாக அந்த தொழிலாளர்களுக்கு உரிய சுகாதார கருவிகளை வழங்கினால் அவர்கள் குப்பை அள்ளுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
குப்பைகள் முறையாக அகற்றப்படாததால் அங்குள்ள ஆறுகளில் கொட்டப்பட்டு நீர்நிலைகளும் பாதிப்புக்குள்ளாகிறது.
மனித கழிவுகள் மட்டுமல்லாமல் இறைச்சி கறிக்கடையினுடைய கழிவுகள் ரொம்ப துர்நாற்றத்தை ஏற்படுத்துது. இதன் மூலமாக வந்து சுகாதாரக்கேடு ஏற்படுது. அதிகமாக டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா காய்ச்சல், இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு, காலரா போன்ற நோய்கள்லாம் வந்து அதிகமாக பரவுவதற்கு காரணம் இந்த குப்பைகள் தான்.
தினமும் குப்பைகளை அகற்றினால் மேலூர் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து தெருக்களும் சுகாதாரத்துடன் இருக்கும் என்பதால் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Ramesh, news seven Tamil, Melur.